Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன எப்படி செய்யலான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்லை. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு பாஸ்தா இருக்குது இல்லைங்களா, அதை அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் இது வந்து அப்படியே வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றாமல் லைட்டாக தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதனால் ஒரு பெரிய வடிகட்டி யூஸ் பண்ணி இது வடித்து எடுத்துக்கலாங்க இந்த மாதிரி. இப்போ இதுக்கு மேலே ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்து ஃபுல்லாக ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லா ஆறி வந்துடும். அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா தான் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இது ஒரு டைம் நல்லா தண்ணியில் அது மாதிரி வடித்து எடுத்துக்கலாங்க. வடித்து எடுத்துட்டு இதை அப்படியே ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் இருக்குது இல்லைங்களா, அது மேலே இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. சோள மாவு இது இல்லை அப்படின்னா அரிசி மாவு வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அது கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் இல்லாட்டி அரிசி மாவு ரெண்டில் எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துட்டேங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இப்போ ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கொஞ்சம் அதிகமாக ரெடி பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா 2 டைம் இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ காரா பூந்தியெல்லாம் ரெடி பண்ணோம் அப்படின்னா நல்லா மொறுமொறுன்னு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா மொறுமொறுன்னு வர அளவுக்கு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. லைட்டாக அந்த பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. ரொம்ப கலர் மாறுச்சு அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் இந்த லைட்டாக பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பிளேட்டில் மாற்றி வச்சுருந்தேன் இல்லைங்களா, ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு கொஞ்சம் காரசாரமாக வேணும் அப்படிங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துருக்குங்க. அதனால் உப்பு பார்த்து அளவாக சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். லைட்டாக சாட் மசாலா சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாமே சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி உப்பு காரம் எதுவும் பத்தலை அப்படின்னா நீங்கள் பார்த்து இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து எடுத்துகிட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன தக்காளியை வந்து அந்த விதைகளெல்லாம் இல்லாமல் தோல் மட்டும் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம்.
லாஸ்ட்டாக ஒரு 2-3 ட்ராப் வந்து லெமன் ஜூஸ் உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு இதுவே காரா பூந்தி டேஸ்ட்டில் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த வெங்காய தக்காளியெல்லாம் சேர்க்காம 4-5 பல் பூண்டு இருக்கு இல்லைங்களா, தோலோட தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து பொட்டுக்கடலை வேர்க்கடலையெல்லாம் சேர்த்துட்டீங்க அப்படின்னா அது ஒரு டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.